வாங்கலான்னு வந்தேன், ஆளை காணோம். எங்க போயிருந்த? ஆ?
என்ன நான் ஒரு வேலையை போயிட்டு கடையில வா, என்னையோட
எங்க நீ பொம்பளை மயக்கிற மாதிரி தரவே மாட்டேங்கிற.
கடையில வாழ இருக்கு தர்றேன்.
இப்ப மை வாங்குறதெல்லாம் கோபி தான் அந்த வேலை பார்க்கறது.
சரி
ரொம்ப பேருக்கு அப்படிதான் சொன்னாங்க என்கிட்ட கூட. ஆனா பேசாம இருப்பா, அவங்க அதை வச்சுட்டு வேலையை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஆ அதேதான்
அண்ணா, இதோ நானா வெற்றிலில் மை போட்டு கூறுகின்றேன், வாருங்கள் அண்ணா.
ஒரு விளம்பரம்.
அப்படியே இருக்கட்டும் தம்பி,
ஆ எங்க? ஆ எனக்கு தெரியுது பொத்த.
அண்ணா, உங்கள் கண்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லையா?
வெற்றி விடை தம்பி, அப்படியே இருக்கட்டும் தம்பி.
நானே கூறுகின்றேன். புத்தூர் அக்ரகரம் புதுச்சேரி நல்பேட்டை கோமாதூர் கிராமத்தை ஆட்சி வருகின்ற ஆரியப்பராஜனுக்கும் அன்ன துளசிக்கு பிறந்த மகன் ஆரியவன் என்ற பெண்ணானவளும் தாமரை தடாகம் ஒன்று உருவு பண்ணி ஏழு திரை கட்டி ஏழாவது திரைக்குள் நீராடி கொண்டிருக்கின்றார் அண்ணா. அண்ணல் குளிக்கக்கூடிய நீராகப்பட்டதோ நீங்களோ அறிந்திருக்கின்றீர்கள். அந்த கூந்தலுக்கு சொந்தக்காரியோ அந்த ஆரியமாலா பெண்ணாகும் அண்ணா.
தம்பி செந்தில்,
அண்ணா
எப்படி இருந்தாலும் சரி, கூந்தலே இவ்வளவு இருக்கு,
ஆ ஆமா.
சரி அண்ணா,
அந்த புள்ள எப்படி இருக்கும்?
ஆ
பொண்ண முடி.
ஏய் இரியா.
சரி
ஆ ஆ
எனக்கு பொம்பளை பிடிக்காம தான் இருந்துச்சு. ஆனா அந்த கூந்தல் அறுபத்தி மூணு பாகம் இருக்கு.
ஆ இப்போ
எப்படி இருக்கிறான்னு போய் பார்த்து வரலாம்ல.
என்ன சவுறுபடி வியாபாரம் பார்க்க போறீங்களா?
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ நேரம் பொம்பளை பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, இப்போ எதை பார்த்து அந்த பொம்பளைய போய் ஆசைப்படுறீங்க?
என்ன? ஆமா, என் கூந்தல் இவ்வளவு இருக்கு, அட போய் கூந்தலையாவது பார்த்து வரப்பா.
எந்தது? ஏப்பா எந்த முடியை பார்த்து ஆசைப்பட்டேன்?
மண்ட முடியுதா?
மண்டை முடியே அவ்வளோ நீளமுன்னா அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல, போய் மாட்டிக்காத.
ஏண்டா
சரி,
சென்று பார்க்க வேண்டும்.
ஆ
அப்படி ஆகட்டும் அண்ணா.
சென்று பார்க்க வேண்டும். எப்படி செல்ல வேண்டும் தம்பி?
அண்ணா, அந்த கோட்டையாகப்பட்டது எப்படி எல்லாம் இருக்கின்றது தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
ஏழு சுத்து கோட்டைகள் எறும்பேரா மண்டாங்களும் பத்து சுத்து கோட்டைகள் பாம்பேரா மண்டாங்களும் இருக்கின்றது அண்ணா. அது மட்டுமல்லாமல் கோட்டை சுத்தி நான்கு புறத்திலும் கருப்படையான், சிவப்படையான், மன்னன் தலையாரி, ஏழு கருப்பன் என்று சொல்லப்பட்ட காவல்களாம் இருக்கின்றது அண்ணா. இத்தனை காவல்களை மீறி சென்று நீங்களும் பார்க்க முடியாது அண்ணா.
எத்தனை காவலாளி இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை மண்டபங்கள் இருந்தாலும் பரவாயில்லை தம்பி, நான் சென்று பெண்ணை பார்க்க வேண்டும்.
அண்ணா சரி, சென்று பார்க்க வேண்டுமா அண்ணா?
உண்மைதான்.
நீங்களும் உங்க ரூபத்தில் சென்றால் பார்க்க முடியாது.
பிறகு
வருகின்ற தண்ணீரில் எதிர் நீச்சலாக ஒரு மச்ச ரூபம் கெண்டை மீன் ரூபத்தில் சென்றால் நிச்சயமாக அந்த பெண்ணை பார்த்து வரலாம் அண்ணா.
பார்க்கும் நேரத்தில் எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால்
தம்பி சின்ன என்ற நேரத்தால் ஓட ஓடி வந்து உங்களை காப்பாற்றி விடுவேன்.
அப்படி இருக்கட்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
ஏங்க ஏங்க பொம்பளைய பார்க்க போறீங்க?
ஆமா சாமி.
ஒன்று செய்வோம்.
என்ன?
நீங்கள் தண்ணியில் தானே போறீங்க, எங்ககிட்ட டச்சு செல் இருக்குது, அந்த கேமராவை வந்து ஆன் பண்ணி தர்றோம்.
ஆமா. சரி,
குளிக்கிறப்போ ஒரு வீடியோ எடுத்துட்டு வாங்க, நாங்களும் பார்த்துக்குறோம்.
தண்ணிக்குள்ள கொண்டு போட செல்லு விளக்குமா?
ஏன் நாங்கள் வந்து வாட்டர் பொறுப்பு தர்றோம்.
சரி சரி சரி. மச்சமே ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு நான் தான் மதுக்கரையில் செல்லுவானே
மச்சமே ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு நானும் மனிதர்கள் செல்லுகிறேன் செல்லுகிறேன்.
ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு நான் தான் கங்கையில சென்று வாரேன் சென்று வாரேன்.
ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு நானும் கங்கையில் செல்லுகிறேன் செல்லுகிறேன்.
ஏய், ஒன்னா பேர் உன்னாயா பெருநடையா நான் தான் செல்லவரி
தம்பி சின்ன ஆபத்து.
அண்ணா.
சென்று அந்த பெண்ணை பார்க்கிற பொழுது என்ன செவியில் அந்த பெண்ணாத கூந்தல் மாட்டிக்கொண்டது.
சரி. பிறகு
அங்கிருக்கும் தோழிமார்கள் பிடித்து சுட்டுமணலை போட்டு அடி ஒன்று அடித்துக் கொண்டிருந்தார்கள்.
அண்ணா.
அடி பொறுக்க முடியாத தம்பியை சின் என்று அழைத்தேன்.
சரி.
ஓடி எழுவது தக்க நேரத்தில் காப்பாற்றி விட்டாய் தம்பி.
அண்ணா, நானும் சிங்கள உருவம் கொண்டு அந்த ஆலாமரத்தின் மீது அமர்ந்து கொண்டிருந்தேன்.
படியா
தம்பி சின்னா என்றவுடன் ஓடோடி வந்து உங்களை காப்பாற்றி விட்டேன் அண்ணா.
படியா பார்த்ததுதான் பார்த்தேன், உருப்படியா பார்க்கலப்பா.
சரி.
ஏதோ முடிஞ்ச. ஆமா உங்களுக்கு பாவம்.
ஆமா, அதுக்குள்ள பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சாங்க.
ஐயோ
மறுபடியும் சென்று பெண்ணை பார்க்க வேண்டும் தம்பி.
அண்ணா, மீண்டும் சென்று பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
சரி, என்னமோ அவருக்கு
ஒரு தடவை பார்த்துட்டா ஆசை எங்கடா மனுஷன் இருக்கு.
ஆசை அறுபது மோகம் முப்பது சொல்லுவாங்க. இவருக்கு எ- எத்தனை ஆசை தான் இருக்கு.
டே ஆசை ஆசை.
ஐயோ அங்கே போகாத. ஆமா
அதை சொல்லுவோம், அவனுக்கு பழைய ஆவணம் வருது.
ஐயோ வேணாம்.
அண்ணா, மீண்டும் சென்று பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
மீண்டும் செல்ல வேண்டும் என்றால் நம் தாயாருக்கு தேவையான மலரெல்லாம் சேகரித்து பாத பூஜை செய்து தாயிடம் சென்று விடைபெற்று செல்ல வேண்டும் அண்ணா.
மறுபடியும் சென்று பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால் தாயாருக்கு தேவைப்பட்ட மலர் எடுக்க வேண்டும்.
அண்ணா. சரி.
தாயாருக்கு மலர் பூஜை செய்ய வேண்டும்.
உண்மை
தாயிடத்தில் விடைபெற்று தான் செல்ல வேண்டும் என்கிறார்.
உண்மைதான் அண்ணா.
புறப்பட்டு செல்வோம் இருவரும்.
புறப்படுங்கள் அண்ணா.
தாயாருக்கு தேவைப்பட்ட மலர் எடுக்க வேண்டும்.
சரி.
சென்று பார்க்க வேண்டும் வந்தான். புறப்பட செல்வோம்.
அப்படியாகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
நந்தவனம் செல்வம் வேணாம், செல்வமே தான் தம்பி. நாயகர் இருவருமே இந்த நேரம்.
நந்தவன செல்வமாடா செல்வமாடா நம்ம அயல் மலரடுக்கு மலரடுக்கு.
தம்பி ஒன்னா பேர் ஒன்னா பெருநடையா தம்பி செல்வமலை இருவருமே இந்த நேரம்.
ஆனா போக பெருநடையாய் பெருநடையாய் நானாம் செல்வமல ரெண்டு பேரும் தம்பி சின்ன. போக பெருநடையாய் பெருநடையாய் ஆனாம் செல்வமல ரெண்டு பேரும் தம்பி சின்ன.
ஆமா
இருவரும் நந்தவனத்திற்கு வந்து விட்டோம்.
வந்து விட்டோம் அண்ணா.
இந்த நந்தவனத்தில் நான் தாயாருக்கு தேவைப்பட்ட மலர் எடுக்க வேண்டும்.
எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் அண்ணா?
சவுக்கு எங்க போற? சரியா போயிட்டு சீக்கிரம் வந்துரு. பாப்பா வரையா இல்லையா?
யாரும் தூங்காதீங்கம்மா.
ஆமா, தாயாருக்கு தேவைப்பட்ட மலர் எடுக்க வேண்டும்.
எப்படி புறப்படுங்கள் அண்ணா.
புறப்பட செல்வோம். தம்பி தாயாரு தாயாரு பாதத்துக்கு பாதத்துக்கு
தாயாரின் தாயாரின் பாதத்துக்கு பாதத்துக்கு.
எடுப்போம் எடுப்போம்.
ஆனா தந்ததொரு தந்ததொரு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
மாதாவே மாதாவே மாதாவுக்கு மாதத்துக்கு
ஆனா மாதாவின் மாதாவின் பாதத்துக்கு பாதத்துக்கு
தம்பி மடித்ததொரு மடித்ததொரு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
வந்ததொரு ஆழம் மலர் மலர் எடுப்போம் மலர் எடுப்போம். ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
தாயாருக்கு தேவைப்பட்ட மலர் எடுத்து விட்டோம்.
எடுத்து விட்டு அண்ணா.
அது மட்டுமல்ல தம்பி எட்டாத எட்டாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
அண்ணா
எட்டாதே எட்டாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
வந்து மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
எடி வைத்து எடி வைத்து மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
பத்தாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
பத்தாதே பத்தாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
தம்பி பழனி கட்டி பழனி கட்டி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
ஆட பண்ணி கட்டி பண்ணி கட்டி மலர் எடுப்போம் தம்பி சின்ன.
தாயாருக்கு தேவைப்பட்ட எட்டாவது மலர்கள் மடித்து சேகரித்து விட்டோம்.
எடுத்து விட்டு அண்ணா.
அது மட்டுமல்ல, இன்னும் எப்படி எடுக்கப்படும் தெரியுமா?
எப்படி?
கையால மலர் எடுத்தான் மலர் எடுத்தான் தம்பி தம்பி போகுமேடா போகுமேடா.
கையால மலர் எடுப்போம் மலர் எடுத்தா மலருக்கு போகுமாடா தம்பி சின்ன.
தம்பி விரலால மலர் எடுத்தான் மலர் எடுத்தான் வேதனைக்கு போகுமேடா போகுமேடா.
வேதனைக்கு போகுமாடா தம்பி சின்ன.
கையால் மலர் எடுத்தால் காம்பல் விடும், விரலால் மலர் எடுத்தால் வேல் விடும்.
உண்மை. அப்படி என்றால் எப்படி அண்ணா எடுக்க வேண்டும்?
அந்த மலர் எப்படி எடுக்கப்படும் தெரியுமா?
கூறுங்கள்.
தங்க ஊசி தான் எடுத்து, தான் எடுத்து தாயாருக்கு மலர் எடுப்போம், மலர் எடுப்போம்.
ஆ
வெள்ளி ஊசி தான் எடுத்து, தான் எடுத்து நாம தாயாருக்கு மலர் எடுப்போம், மலர் எடுப்போம். தங்க ஊசியால் வெள்ளி ஊசியால் மலர் எடுத்து விட்டோம்.
எடுத்து விட்டோம் அண்ணா.
இருந்தாலும் கூட தாயாரை சபதத்தை சுத்தம் செய்வதற்காக தண்ணீர் எடுத்து செல்ல வேண்டும்.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
எங்கு சென்று சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
எங்கு
நந்தவனம் விட்டு மேடா விட்டு மேடா நாமன் காவிரியில் நேர் குடிப்போம், நேர் குடிப்போம். நந்தவனம் விட்டு மேடா, விட்டு மேடா நாமன் காவிரியில் நேர் குடிப்போம், நேர் குடிப்போம். காவேரி ஆற்றுக்கு வந்து விட்டோம்.
வந்துவிட்டோம் அண்ணா.
காவேரி தெரியுதா தம்பி?
அண்ணா
காவேரி யாரும் தெரியுதா?
நான் எங்க காவேரியும் பார்க்க முடியல, மூக்காயும் பார்க்க முடியல, முருகாயும் பார்க்க முடியல.
எப்படி முடியும்? இப்படியே போட்டு அடிச்சா எத்தனை நாளைக்கு தான் முடியும்?
எத்தனை நாளைக்கு தான் பார்க்க
அதானப்பா, தாயாருக்கு தேவையான தண்ணீர் மட்டும் செல்ல வேண்டும்.
எடுத்து செல்ல வேண்டும்.
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி என்ன?
தம்பி தங்க கூட தங்க கூட கொண்டல்லவோ கொண்டல்லவோ
தங்க கூட தங்க கூட கொண்டல்லவோ கொண்டல்லவோ
தாயாருக்கு தாயாருக்கு தண்ணீர் கொண்டு செல்வோமானா.
தாயாருக்கு தாயாருக்கு நீரே போ நீரே போ
கூட கொண்டல்லவோ கொண்டல்லவோ
அண்ணா வெள்ளி கொடோ கொண்டல்லவோ கொண்டல்லவோ
வேகமாக வேகமாக தண்ணீர் கொண்டு செல்வோமானா.
அண்ணா வேகமாக வேகமாக செல்வோம் அண்ணா செல்வோம் அண்ணா.